வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய மகளுக்கு வந்து நேற்று பத்தாவது பிறந்தநாள் கொண்டாடினோம். நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக பண்ணி முடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்களால் முடிஞ்ச ஒரு மூணு பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தோம். பிரியாணி அண்ட் சிக்கன் தொக்கு பண்ணி நம்மளே வீட்டில் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். அதுதான் இது. காலையில் வந்து ம ஸ்கூலுக்கு போயிட்டு சாக்லேட்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா மத்தியானம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். ஈவினிங் வந்து பாப்பா வந்து கேக் கட் பண்ணால். நீங்களும் என்னோடய மகளுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே போல் நீங்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவீங்களேன்னு நான் நம்புகிறேன். என்னுடைய மகளோட ட்ரெஸ் எப்படி இருந்தால் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.